தமிழ்நாட்டில் என்ன ஆயிடுது பாருங்கோ, சாராயம் குடிக்கிறது ஏறக்குறைய தப்பு இல்லைன்னு ஆயிடுது. ஏறக்குறைய என்னப்பா அவர் என்னப்பா 2 நாள் தான்ப்பா குடிப்பார், அது ஒன்றும் தப்பு இல்லை, 2 நாள் தான் சோசியல் ட்ரிங்கர். அப்போ இந்த சமூகத்தில் என்ன ஆயிடுறது, தொடர்ந்து ஒரு செயலை பல பேர் செய்தால் அது சரி என்ற இடத்துக்கு நம்ம வந்துடுறோம். அப்போ குடிப்பதை விட, குடியை விட எது ரொம்ப நமக்கு பாதகத்தை ஏற்படுத்தக்கூடியது? பொய். இப்ப சரி சுவாமி, இந்த அர்த்தம்லாம் சொல்லிட்டு எங்களுக்கெல்லாம் முருகன் அருள் போகணும், நாங்கள் என்ன பண்ணணும்? வெறும் இங்கே வந்து அரோகரா அரோகரான்னு போட்டா வந்துருமா? அரகர பக்தியோட பிரச்சனை வரும்போதெல்லாம் வந்து அரோகரா போட்டா சத்தம் தான் வரும், அருள் வராது. சத்தத்தை தாண்டி அருள் வரணும்னா நம்ம என்ன பண்ணணும்? அதுக்கு சூக்ஷமா சொல்றேன், ஃபார்முலா மாதிரி. அதை நீங்கள் அப்படியே பின்பற்றலாம், அப்படியே கேட்டுட்டே வரலாம். முதல்ல மனிதர்களுடைய இயல்பு என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். மனிதர்களுடைய இயல்பு என்ன தெரியுமா? தப்பு பண்றது. எந்த வயசாவனா இருக்கட்டும், பிறந்த குழந்தையில இருந்து வயசான கிழவர் கிழவி, எவ்வளோ வயசாவனா இருக்கட்டும், என்ன பண்ணுவோம்? நம்ம அருமையாக தவறு செய்வோம். யாரா கற்றுக் கொடுக்கணுமா நமக்கு தப்பு பண்றதுக்கு? இன்னி வரைக்கும் எங்கேயாவது இங்கே எப்படி பொய் சொல்ல வேண்டும் என்று கற்றுத்தரப்படும். ரூபாய் 200. நீங்க என்ன சொல்லுவ? ஐயோ இங்கே வாயா நான் சொல்லித்தரேன், இங்கே வாயா நான் சொல்லித்தரேன் உனக்கு. அப்போ பொய் சொல்லுவதற்கோ, திருடுவதற்கோ, கள்ளு குடிப்பதற்கோ, பெண்ணை கையை பிடிச்சி இழுப்பதற்கோ, அடிப்பதற்கோ, பஞ்சமா பாபங்கள்னு சொல்றோமே, இதையெல்லாம் செய்வதற்கு யாராவது சொல்லித் தருகிறார்களா நமக்கு? யாருமே சொல்லித்தராம நம்ம என்ன பண்றோம்? ஜோரா கத்துக்கிறோம், நன்னா கத்துக்கிறோம். அப்போ மனிதனின் இயல்பு என்ன? தப்பு பண்றது. அப்போ தப்பு பண்ணாம இருக்கணும் அப்படின்னா எதெல்லாம் தப்புன்னு நமக்கு முன்னாடி தெரியணும். இப்போ தமிழ்நாட்டில் என்ன ஆயிடுது பாருங்கோ, சாராயம் குடிக்கிறது ஏறக்குறைய தப்பு இல்லைன்னு ஆயிடுது. ஏறக்குறைய என்னப்பா அவர் என்னப்பா 2 நாள் தான்ப்பா குடிப்பார், அது ஒன்றும் தப்பு இல்லை, 2 நாள் தான் சோசியல் ட்ரிங்கர். இது என்ன ஒரு ஆங்கிலத்தில் ஒரு ரொம்ப ஃபேஷன்னு சொல்ற ஆங்கிலத்தில் இன்னொன்று சோசியல் ட்ரிங்கர். நான் போனால் ஒரு நிகழ்ச்சி என்றால் குடிப்பேன், தினம் நிகழ்ச்சி வர்றது அப்ப நான் தினம் குடிப்பிய இல்லையா? அப்போ சில விஷயங்கள் தொடர்ந்து செய்யப்படும் காரணத்தினாலே அது சரின்னு ஆயிடுறது, தப்பு இல்லை. வேற ஒன்றும் இல்லை. அம்மா அப்பா இருக்க, அப்பா சாதாரண மக்கள் வீட்டில் அந்த அம்மா சண்டை போடும் போது தன் கணவனை கடுஞ்சொற்கள் அசிங்கமான வார்த்தைகளால் பேசுற, அந்த வீட்டுக்காரர் சளைக்காம வேறு தவறான வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறார். அங்க வளரக்கூடிய குழந்தைக்கு அதெல்லாம் கெட்ட வார்த்தைகள் என்று தெரியுமா? தன் தாய் பேசுறா, தன் தந்தை பேசுறா, அப்ப என்ன ஆயிடும்? இயல்பாக அந்த குழந்தை அந்த வார்த்தைகள்லாம் பேசும். அப்போ இந்த சமூகத்துல என்ன ஆயிடுறது? தொடர்ந்து ஒரு செயலை பல பேர் செய்தால் அது சரி என்ற இடத்துக்கு நம்ம வந்துடுறோம். அப்படி வரக்கூடாது. அப்ப என்ன பண்ணணும்? நம்ம எது எல்லாம் சரி இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிற இடத்துல இருக்கும் பாருங்க. இதுக்கு முன்னாடி யுகத்துலலாம் எது சரி சரின்னு பாடம் எடுத்திருப்பா. இப்ப நமக்கு என்ன ஆயிடுது? இப்போ எதெல்லாம் தப்புன்னு கத்துக்க வேண்டிய இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கோம். ஏன் தினப்படி தப்பா மட்டும் தான் பண்றோம், வேற எதையுமே நம்ம என்ன பண்றது இல்ல, பண்றதே கிடையாது. அப்போ எதெல்லாம் தப்பு அப்படின்னு நம்ம திருவருட்பா வள்ளல் பெருமான் வந்து நமக்கு எடுத்து கொடுக்கிறார். எதெல்லாம் தப்பு அப்படின்னு எடுத்து கொடுக்கிறார். ஏன்னா அந்த ஏன் தப்பை தெரிஞ்சுக்கணும். இன்னொன்னு சொல்றேனே, இப்போ சூரியன் தான் அருள்னு வச்சுப்போம். சூரியன் நம்ம மேல படணும், நம்ம மேல சூரியன் படணும். நம்ம வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு கண்ணை நன்னா கட்டிட்டு ஒரு கொடையை பிடிச்சுட்டு எனக்கு ஐயோ அருள் கிடைக்கலையே, எனக்கு வெயில் கிடைக்கலையே, எனக்கு வெயில் கிடைக்கலையே என்ன ஆகுமா? முன்னாடி என்ன பண்ணணும்? கண் கட்ட அவுக்கணும். அப்பதான் நம்ம கொடைக்குள்ள உட்காந்துருக்கோம்னு தெரியும். கொடையை எடுக்கணும். கொடையை எடுத்தா தான் நம்ம வீட்டுக்குள்ள உட்காந்துருக்கோம்னு தெரியும். ஆஹா, வீட்டை விட்டு வெளில போகணும், வெளில போனா மேகம் மறைச்சுட்டு இருக்குன்னு தெரியும். அப்போ நமக்கு மேல லேயர்னு ஆங்கிலத்துல ஒரு சொல்லு இருக்கு. நம்ம போர்வை போத்திக்கிற மாதிரி 4-5 போர்வை என்னது அருள்கிட்டேந்து நம்ம தள்ளி இருக்கும். அப்ப ஒவ்வொரு போர்வையாக நம்ம விளக்க வேண்டும். அப்படி விளக்கினால்தான் நமக்கு வெயில் நம்ம மேல படுற மாதிரி இறைவனின் அருளும் நமக்கு கிடைக்கும், முருகனின் அருளும் நமக்கு கிடைக்கும். அப்ப வள்ளல் பெருமான் வந்து சொல்லித்தரார் நமக்கு, யார் யாருக்கிட்டேந்துலாம் நம்ம தப்பிக்கணும், யார் யார்கிட்டேருந்து நம்ம விலகி இருக்கணும். ஏன்னா தப்பு செய்யாம இருக்கணும் இல்லையா? அப்ப யார் தப்பு பண்றான்னு நமக்கு தெரியணும். யாரா முதல் வார்த்தை அவர் சொல்லித்தரார், காக்கை போர் கதறுவார். யார் மாதிரியா? காக்கை போல் கதறுவார். ஏன் காக்கையை இங்க எடுத்துக்காட்டா சொல்றார்? எவ்வளவோ நமக்கு மிருகங்கள்லாம் இருக்கு, காக்கையை ஏன் எடுத்துக்காட்டா சொல்றாருன்னா, ஒரு மரத்துல ஏதோ ஒன்று செத்து போச்சு கீழே வச்சுப்போமே, ஒரு காக்கா என்ன பண்ணும்? உடனே எல்லாத்தையும் கூப்பிட்டுரும். அங்க வந்து உட்காந்துட்டு கச்சா முச்சா கச்சா முச்சா கச்சா முச்சன்னு. ஒரு வகுப்புல ஆசிரியர் இல்லைன்னா பசங்கள்லாம் எப்படி இருப்பா? அவ்வளவுதான். இப்ப இன்னொன்னு இருக்கு, எங்க பாராளுமன்றத்திலையும் எப்படி இருக்கு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் பார்த்து இல்லையா? அப்போ காக்கா என்ன பண்ணுமா, அந்த இடத்துல கதறுமா. கதறும் பொழுது அதிலே என்ன இருக்காது? சொல்சுவையும் இருக்காது, பொருட்சுவையும் இருக்காது. நமக்கெல்லாம் ஒண்ணு தெரியும் தெரியுமா? சொற்சுவையும் இல்லாமல் பொருட்சுவையும் இல்லாமல் நாம் பல ஆண்டுகளாக ஒரு ரெண்டு விஷயம் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கோம். முதலாவதாக இருப்பது இந்த புரளி பேசுறது. அதுல ஏதாவது பொருட்சுவையோ சொற்சுவையோ இருக்க? ஏதாவது யாருக்காவது புண்ணியம் இருக்க? யாருக்காவது ஒரு நன்மை? இங்க நம்ம எவ்வளவோ பேசணும். இரண்டாவது புலம்பல்.
மக்கள் புலம்பின்டே இருக்கோமே. ஒருத்தருக்கு கால் வலிப்பா, ஒரு அரை மணி நேரம் புலம்புறார், அம்மா கால் வலிக்குது, கால் வலிக்குது, கால் வலிக்குது. கால் வலி சரியா போயிடுமா? ஒரு அம்மாவுடைய பையன் சரியா படிக்கவே இல்லை, புலம்பின்டே இருக்கா, அந்த புள்ள உடனே ஒழுங்கா படிக்க ஆரம்பிச்சிருமா? ஏதாவது சொற்சுவையோ பொருட்சுவையோ இருக்க, தன் இயலாமையை நாம் எப்பொழுது ஏற்றுக்கொள்ளவில்லையோ அப்பொழுது நம்மிடத்திலே புலம்பல் இருக்கும். நமக்கு இயலாமையை ஏத்துட்டோன்னு வைங்க, என் நம்மால முடியலன்னு உடனே நம்ம என்ன நினைப்போம்? முருகா என்னை காப்பாத்துப்பா. எப்பொழுதுமே நம்மால் முடியாதுன்னு நமக்கெல்லாம் தெரியணும். அதுக்காக நான் உடனே யாரும் முயற்சி செய்யக்கூடாது, யாரும் உழைக்கக்கூடாது அப்படி சொல்லலை. இறைவனின் துணையோடு உழைக்க வேண்டும். இறைவனின் உத்வேகத்தோட, இறைவனோட அருளோடு நம்ம என்ன பண்ணணும்? முயற்சி செய்யணும். அப்ப யார்ட்டேருந்து முன்னாடி தள்ளி இருக்கணுமா? இந்த கச்ச முச்ச கச்ச முச்ச கச்ச முச்சன்னு புரளி பேசுறவ, புலம்பின்டே இருக்கிறவ, அவாகிட்டே இருந்து நம்ம தள்ளி இருந்தாலே நம்ம என்ன பண்ண மாட்டோம்? காட்டு தீ மாதிரி பரவும் புரளி. தெரியும்ல, நம்ம எவ்வளவு கேள்விப்பட்டிருப்போம். அந்த செய்தி வந்தவன்ட்ட போய் திருப்பி சொல்லுவோம், அப்பா அதே மாதிரிலாம் எதுவுமே இல்லையேப்பா இருக்கும், எவ்வளவு கேள்விப்பட்டிருக்கோம் நம்ம. அப்ப அது மாதிரியான மக்கள்கிட்ட இருந்து தள்ளி இருக்கும் பொழுது நமக்கும் அந்த பழக்கம் வராமல் இருக்கும். ஏன் வள்ளல் பெருமான் சொல்றாருன்னா, பூவுடன் சேர்ந்து நாரும் மணக்கும் கேள்விப்பட்டிருக்கோம். அது பூவா இருந்தா பரவாயில்ல, இன்னொன்னு இருக்கே, பன்னிக்குட்டியோடு சேர்ந்த கண்ணுக்குட்டி வீணா போச்சுன்னு இருக்கே. அப்போ அது பூவா பன்னிக்குட்டியா எப்படி நமக்கு தெரியும்? இவர்கிட்ட வந்து கேட்கணும், இறைவா என்னை அதை காமிச்சு கொடு. எப்ப பார்த்தாலும் வந்த உடனே எனக்கு KTM பைக்கை வாங்கி என் புள்ள கேட்கறான், எப்படியாவது எனக்கு ப்ரொமோஷன் கொடுத்தீங்கன்னா என் பிள்ளைக்கு வாங்கி தருவேன். அதையா கேட்கணும் நம்ம வந்து இங்கே? அதை கேட்கக்கூடாது. இதே மாதிரியான காக்கைகளை எனக்கு காண்பித்து கொடு அப்படின்னு கேட்க முதல் இது. நான் அப்படியே நீங்க கவனிச்சுட்டே வரணும். அதே மாதிரி மக்கள் நாமாகவும் இருக்கலாம். சமயத்துல நம்மளும் என்ன பண்ணுவோம்? புரளி பேசுவோம். சமயத்துல நம்மளும் என்ன பண்ணுவோம்? புலம்புவோம். அப்போ நமக்கு எப்பெல்லாம் புரளி பேசணும்னு தோணுதோ, முருகா முருகா நான் புரளி பேசாம இருக்கணும்பா, என் நாக்கை கட்டுப்படுத்துப்பா, வெட்ட முடியாது, நாக்கை கொஞ்சம் கட்டுப்படுத்துப்பா நமக்கு தோணணும், தோணிண்டே இருக்கணும். இது முதல். இரண்டாவது பாருங்க, கள்ளுண்ட தீக்கந்தும் நாரிட, தீக்கந்தம் நாரிட, கள் உண்ட பாருங்க சொல்லியிருக்கார். யார்கிட்டேருந்து தள்ளி இருக்கணுமா? யாரெல்லாம் கள்ளை உண்ணுகிறார்களோ, சாராயம் குடிக்கிற ஆளுடைய அந்த வாடை இருக்கு இல்லையா, அடுத்த வார்த்தை வர்றது என்னவா? ஊத்தை காதம் தூரம் நாரிட. நான் ஊத்தவா யாரோட கல்லு சாப்பிட்றா இல்லையா, அவளுடைய அந்த வாயில நாத்தம் அடிக்குமே, அது எவ்வளோ தூரத்துக்கு அடிக்குமோ அதுலேருந்து நம்ம தள்ளி இருக்கணுமா. அது பாருங்க, காதம் என்ற சொல்லை பயன்படுத்துகிறார். காதம்னா நம்ம கேள்விப்பட்டிருப்போமா? காதம், காத தூரம்னு சொல்லுவோம். அதுக்கு பாருங்க, அந்த தூரத்தினுடைய அளவு உங்களுக்கு சொல்றேன். தமிழினுடைய அழகு பாருங்க. இப்பதானே மைக்ரோஸ்கோப், டெலஸ்கோப் அதெல்லாம் வந்திருக்கு. தமிழுக்கு அளவைகள் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய தமிழ் பசங்க யாரா இருந்தா நீங்க தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப தமிழ் படிக்கக்கூடிய பசங்கள்லாம் இருந்தா ரொம்ப நல்லா கேளுங்களேன். 10 கோன் ஒரு நுண் அணு.
10 நுண் அணு ஓர் அணு, 8 அணு என்னவா ஒரு கதிர் துகள், 8 கதிர் துகள் ஒரு துசும்பு, 8 துசும்பு ஒரு மயிர் நுனி. இப்பதான் இங்க வந்திருக்கேன். ஒரு மயிர் நுனி, 8 மயிர் நுனி ஒரு நுண் மணல், ஒரு நுண் மணல், 8 நுண்மணல் ஒரு சிறுகடுகு, ஒரு சிறுகடுகு, 8 சிறுகடுகு ஒரு எள். நம்ம நிறைய தடவை பயன்படுத்தியிருப்போம். எள்ளளவும் நம்ம தப்பு பண்ணாம இருக்கணும். அப்ப எள்ளுக்கு முன்னாடியே எவ்வளவு இருக்கு பாருங்க அளவு நம்மள்ட்ட. 8 எள் ஒரு நெல், 8 நெல் ஒரு விரல், ஒரு விரலுடைய அர்த்தம் 8, 12 விரல் ஒரு சான், 2 சான் ஒரு முழம் இல்லையா? 4 முழம், 4 முழம் ஒரு பாகம், 6000 பாகம் ஒரு காதம். எவ்வளவு கிலோமீட்டர்? 1 கிலோமீட்டருக்கு மேல. அப்ப கள்ளு குடிச்சவாளுடைய வாயிலேந்து வரக்கூடிய நாச்சமாகப்பட்டது எவ்வளவு தூரம் வீசுமா? 1 கிலோமீட்டருக்கு தூரத்துக்கு வீசுமா. இப்ப பாதி பேர் கள்ளு குடிக்கிறான்னு வச்சுங்க, நம்ம எங்க போறது? ஊரை விட்டு தான் வெளில போனோம் எங்கேயாவது இல்லையா? அப்ப என்ன சொல்றார்? அது மாதிரி வாடை வீசுறதுன்னா நீ தள்ளி இருங்கிறார். இப்ப எந்த ஊருக்கு போறதுன்னு தெரியல, நம்ம ஊரெல்லாம் கண்டுபிடிக்கணும். இப்ப அப்படிதான் இருக்கு. அடுத்தது பாருங்க, இது இரண்டாவது, கள்ளு குடிப்பது நம்ம தள்ளி இருக்கணும். ஏன்? காத தூரம் வரைக்கும் அதனுடைய பீச் இருக்கு. உருக்கடும் பொய் இருக்காதம் நார. குடிகாரம் பேச்சாவது 1 கிலோமீட்டர் தூரம் தான் வீசுறது. பொய் சொல்றான்ல, பொய் சொல்றானே, அவனுடைய வாய் நாச்சம் இருக்குல்ல, அது இருக்காத தூரமா பாருங்க. நிறைய பேர் சொல்லுவா, நான் டீ டோட்டலர் அப்படின்னு ஆங்கிலத்தில் ஒரு சொல்லு இருக்கு, டீ டோட்டலர். எனக்கு குடிப்பழக்கம் கிடையாது, எனக்கு புகைப்பழக்கம் கிடையாது, நான் பெண்ணையோ ஆணையோ பார்க்க மாட்டேன், நான் திருட மாட்டேன், இதெல்லாம் சொல்லிட்டு இந்த ஒரு பழைய வசனம் கூட இருக்கு படத்துல, ஆனா பொய் மட்டும் சொல்லுவேன் அப்படிமா. இப்ப இவ்வளவு நேரம் சொன்னானே அதெல்லாம் உண்மையா பொய்யா தெரியாது. அப்போ குடிப்பதை விட, குடியை விட எது ரொம்ப நமக்கு பாதகத்தை ஏற்படுத்தக்கூடியது? பொய். அப்போ பொய் சொல்லக்கூடிய மக்களிடமிருந்து நாம் தள்ளி இருக்க வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம் பொய் சொல்லாமல் இருக்கணும். நமக்கு மக்கத்துல எல்லாரும் வரணும் அப்படின்னா நம்மளும் எப்படி இருக்கணும்? பொய் சொல்லாமல் இருக்கணும். சரி, நான்காவது பாருங்க, வரையில் வாய்க்கொடு தர்க்கவாதம் இடுவார். நீங்க என்ன வேணா சொல்லுங்க, நான் போயிட்டு ஒருத்தட்ட பேசுறேன், பா இதே மாதிரி சத்சங்கத்துக்கு போனேன், இங்கெல்லாம் போய் உட்காந்து கேட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு எதிர்வாதம் வைப்பா. அங்கெல்லாம் போய் கேட்டால் ஒன்றும் இல்லைப்பா. அதெல்லாம் நீங்கள் போய் அதே மாதிரி ஒரு கருத்து சொன்னேன்னு வைங்கோ, தர்க்க நிதர்க்கம்பா, தர்க்கமாக பேசுவா இல்லை நிதர்க்கமாக பேசுவா. நீங்கள் என்ன சொன்னாலும் அதுக்கு என்ன இருக்கும்? ஒரு எதிர்வாதம் இருக்கும். ஒரு காது கொடுத்து கேட்போம். நீ என்ன சொல்றியோ அது தப்பு, அப்படின்னா என்ன அர்த்தம்? நாமும் நம்மிடத்திலே நம் குழந்தைகள் வந்து சில கேள்விகளை கேட்கிறார்களா, அப்போ உனக்கு வேற வேலை இல்லை, இந்த கேள்வி கேட்காதப்பா. அந்த குழந்தை என்ன கேள்வியை கேட்கிறது, அதற்கு தர்க்க ரீதியாக பதில் சொல்ல முடியுமா, நிதர்க்க ரீதியாக பதில் சொல்ல முடியுமா? நமக்கு தான் பொறுமையே இல்லையே. நம்ம பசங்க வந்து நம்மள்ட்ட கேள்வி கேட்டா, இந்தா செல்போன் போ, செல்போனை வச்சு விளையாடு போ, செல்போனை வச்சுட்டு விளையாடு. அந்த குழந்தை என்ன பண்றோம், நம்ம என்ன பார்க்கிறோமோ அதையே பார்த்துட்டு இருக்கும். செல்போன்ல இப்பெல்லாம் என்ன இல்லை, வடிகட்டியே இல்லை, எந்த வடிகட்டியும் இல்லை. எதெல்லாம் பார்க்க கூடாதோ அதையெல்லாம் குழந்தைகள் பார்த்துட்டு இருக்கு. அதை பார்க்க நமக்கு நேரம் இல்லை. அப்போ இது குழந்தைகள் செய்யக்கூடிய தவறா, பெரியவர்கள் செய்யக்கூடிய தவறா? அரணை அமைத்து கொடுக்க வேண்டியது யாருடைய கடமை? நம்முடைய கடமை. நம்ம கடமையை தவறிட்டு 4-5 வருஷம் அந்த குழந்தைகள்ட்ட செல்போனை நன்னா கொடுத்து பழக விட்டுவிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஏன்டா இப்படி கெட்டு போயிட்ட, கெட்டு போட விட்டது யாரு? அப்புறமா இங்க வந்து முருகன்ட்ட கேட்போம், முருகா என் புள்ள கெட்டு போயிட்டாப்பா, என் பொண்ணு கெட்டு போயிடுத்துப்பா, எப்படியாவது காப்பாத்தி கொடு. கெட்டு போறதுக்கு என்ன பண்ணிட்டு இருந்த நீ? அப்போ வழி நடத்த வேண்டியது பெற்றோரின் கடமை, சொன்ன பேச்சை கேட்க வேண்டியதும் பசங்களோட கடமை. சரி, அப்ப நான்காவது ஆயிடுத்தா. ஐந்தாவது பாருங்க. ஐந்தாவது மிக மிக முக்கியமான ஒன்று, சிவமணம் கமழ் மலர்பொன் வாய்க்கு மௌனம் இடுவார். என்னவா, நம்ம வாயால சிவசிவான்னு சொல்ல முடியாது, முருகாசரணம்னு சொல்ல முடியாது, ஐயப்பா சரணம்னு சொல்லலாம் இல்லையா? அதை சொல்லாம வாய மூடின்னு இருப்பாளாம். அந்த வார்த்தையை, சிவஞானம் பொருந்திய வார்த்தைகளை முருகன் என்னது இந்த சரவண பவ என்ற 6 எழுத்து மந்திரத்தை சொல்லாமலும் 5 எழுத்து 8 எழுத்து மந்திரங்களை எல்லாம் சொல்லாம மௌனமா இருப்பாளாம். மௌனமா இருக்கலாமா? மனிதனாக பிறந்திருக்கிறோம், நமக்கு மனம் என்று ஒன்று இருக்கிறது, ஐம்புலன்கள் இருக்கு, நம்மால பேச முடியும். இந்த வாயை வைத்து முருகான ஒரு சொல் சொல்லலாம் இல்லையா? அப்படியெல்லாம் இல்லாமல் மக்கள் இருக்கிறார்கள். அவர்கள்ட்ட என்ன பண்ணி இருக்கணுமா? நம்ம தள்ளி இருக்கணுமா? அப்படின்னா என்ன அர்த்தம்? திருப்பி எனக்கு முருகா என்ற சொல்லை சொல்லுவதற்கு அருள் கொடுப்பான்னு கேட்கிறேன். ஆறாவது, மூடர் என ஓதுரு வழக்கு நல்வழக்கு. இந்த இடத்துல மூடர்னு சொல்றாரு இல்லையா, இது ஸ்லேடை. மூடர்னா என்னவா? மூடுபவர்னு அர்த்தம், மூடாதவர்னு அர்த்தம். மூடர் என்ற சொல்லுக்கு எதை மூடாமல் இருக்கிறாரா? கெட்ட கெட்ட வார்த்தையா பேசிண்டு, கெட்ட கெட்ட வார்த்தையா தர்க்கம் கண்ணாமண்ணான்னு பண்ணிட்டு இருக்கா இல்லையா? அவ வாய் மூடாமலே இருக்கும், தப்பு தப்பா ஏதாவது பேசிட்டே இருப்பா. அது ஒண்ணு. ரெண்டாவது மூடர் என்னது? முக்கியமா எப்ப பேசி தன் குழந்தையோ அல்லது பெரியவாளோ தவறா செல்லும் பொழுது எப்ப பேசணுமோ அப்ப வாயை மூடின்னு இருக்கிறது. அப்போ எப்பொழுது நாம் பேச வேண்டுமோ அப்ப வாயை திறந்து பேசணும். எப்பொழுது நாம் அமைதியாக இருக்க வேண்டுமோ அப்ப நாம் அமைதியாக இருக்கணும் இல்லையா? அப்படி இல்லாமல் தப்பு தப்பா பேசக்கூடிய ஆட்களிடமிருந்து நாம் தள்ளி இருக்கணும். அப்போ நாமும் என்ன பண்ணணும்? அந்த இடம் பொருள் ஏவல் தெரிந்து தெரியாட்டி குருவின் அருளோடு அதையெல்லாம் தெரிந்து கொண்டு நம்ம என்ன பண்ணணும்? அணுக வேண்டும்.
கடைசி ஒண்ணு என்னவா? அப்பா, உனது புகழை பேசக்கூடிய மக்கள் எங்கெங்க இருக்காளோ அவாழ்த்தெல்லாம் என்னை கொண்டு போய் சேர்த்திருப்பா. இப்ப நம்ம சத்சங்கம் இங்க நடக்கிறது, நம்ம இந்த உபன்யாசம் நடக்கிறது, முருகன் நம்ம எல்லாரையும் ஒண்ணு சேர்த்திருக்காரு இல்லையா? இங்க வந்திருக்கும் பொழுது முருகா என்ற சொல்லணும்னு வைங்க, நம்ம வாயால எல்லாராலையும் சொல்ல முடியாது. அவர் வார்த்தையை நம்ம கேட்கணும்னு வைங்கோ, கேட்க முடியாது. எவ்வளவோ கால புண்ணியம் நம்ம செஞ்சிருக்கோம். அதனாலதான் அதை பாராட்டக்கூடிய எண்ணம் நமக்கு கிடையாது. அதுதான் இங்க இருக்கக்கூடிய விஷயம். அப்போ இதுதான் நான் சொன்ன மாதிரியான கண்கட்டு, குடை, வீடு, மேலே இருக்கக்கூடிய மேகம், அதுக்கு மேல இருக்கக்கூடிய சூரியன். இது மாதிரி பொய் சொல்றவன், கள்ளு குடிக்கிறவன், கண்ணாமின்னான்னு பேசுறவன், புரளி பேசுறவன், எப்ப வாயை மூடணுமோ அப்ப மூடாம, எப்ப திறக்கணுமோ அப்ப கண்ணாமின்னான்னு திறந்துட்டு இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் என்ன பண்ணுவா? நம்ம மனசுக்குள்ளேயும் இருப்பா அதே ஆட்கள், நாமும் அதை செய்வோம். அவர்களெல்லாம் அருளை நம்மிடம் பெறாமல் தடுப்பார்கள். அப்ப நம்ம மனிதனுடைய இயல்பு என்ன? தப்பு பண்றதுன்னு சொன்ன இதை தப்பெல்லாம் இந்த வரிசை பட்டியல் போட்டு காமிச்சிருக்காரு.